தைரியமிருந்தால் என் வீட்டில் வருமான வரி சோதனை நடத்தட்டும். பொள்ளாச்சியில் நடைபெற்ற பிரச்சாரத்தில் மோடிக்கு உதயநிதி ஸ்டாலின் சவால். பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் மருத்துவர் வரதராஜன் மற்றும் வால்பாறை சட்டமன்ற தொகுதியில் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் போட்டியிடும் ஆறுமுகத்தை ஆதரித்து பொள்ளாச்சியில் உதயநிதி ஸ்டாலின் பரப்புரை மேற்கொண்டார். அப்பொழுது அவர் பேசிய பொழுது, மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ஐநூறு ரூபாய் நோட்டு ஆயிரம் ரூபாய் நோட்டு செல்லாது என்று மோடி அறிவித்த பொழுது ஏடிஎம்மில் பணம் எடுக்க சென்ற ஏராளமான பொதுமக்கள் இறந்தார்கள். தமிழகத்திற்கு எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வருவதாக சொல்லி மூன்று ஆண்டுகள் ஆகிறது. ஆனால் ஒரு செங்கலை மட்டும் வைத்தார். இதற்கு எழுபத்தைந்து கோடி செலவு கணக்கு காண்பிக்கப்பட்டுள்ளது. இன்று காலையிலிருந்து எனது தங்கை செந்தாமரை வீட்டில் வருமான வரித்துறை சோதனை நடத்துகிறது. தைரியம் இருந்தால் என் வீட்டில் வருமான வரி துறையினர் சோதனை நடத்தட்டும் என்று சவால் விட்ட உதயநிதி நான் வளர்ச்சி அடைந்து விட்டதாக சொல்கிறார். அமித்ஷா அவரது மகனுக்கு முப்பத்தி மூன்று வயது, அவரது சொத்து கணக்கு நூற்றி இருபது கோடி. மூன்று ஆண்டுகளில் அமித்ஷாவின் சொத்து கணக்கு பதினைந்தாயிரம் மடங்கு உயர்ந்துள்ளதாக குற்றம் சாட்டினார்.
மறந்துடாதீங்கம்மா, சில விஷயத்தை மட்டும் போய் வாக்காளர்கிட்ட போய் சேர்த்துருங்க, ஞாபகப்படுத்துங்க, அவ்வளவுதான். நான் உங்களுக்கு எப்படி ஞாபகப்படுத்துறேனோ அதே மாதிரி நீங்க போய் ஞாபகப்படுத்தணும். மூணு வருஷத்துக்கு முன்னாடி நவம்பர் மாசம் மோடி அவர்கள் என்ன பண்ணாரு தெரியுமா? ஐநூறு ரூபா நோட்டும் ஆயிரம் ரூபா நோட்டும் செல்லாதுன்னாரு. ஞாபகம் இருக்காமா? மக்கள்லாம் லட்சக்கணக்கான மக்கள் ஏடிஎம் வாசல்ல போய் நின்னு தான் சொந்த நடு ரோட்டில் நின்னு சொந்த பணத்தை எடுக்க போனாங்கம்மா. ஆயிரக்கணக்கான பேர் ஏடிஎம் வாசல்ல இறந்து போனாங்க. மறந்துடாதீங்க. நான் மறக்க கூடாதுன்னு கையிலேயே வச்சுட்டு சுத்துறேன். ஞாபகம் இருக்கா? பழைய ஆயிரம் ரூபாய் நோட்டு, இப்ப செல்லா காசு, வெறும் பேப்பர். இதை யாருமா செல்லா காசு ஆக்குனது? இப்போ உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதே மோடி அவர்களையும் திரு பழனிசாமி அவர்களையும் செல்லா காசாக்குறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நான் மூணு நாள் முன்னாடி எடப்பாடிக்கு போனோமா, பிரச்சாரத்துக்கு போயிருந்தேன். நம்முடைய வெற்றி வேட்பாளர் சம்பத்குமாருக்கு பிரச்சாரம் பண்றதுக்காக போயிருந்தேன். நான் திட்டமிட்டது ஒரு மணி நேரம் தான். உள்ள போயிட்டு வெளில வர்றதுக்கு அஞ்சு மணி நேரம் ஆச்சு. தெரு தெருவா என் வண்டியை வச்சு வண்டியை நிப்பாட்டி, தம்பி நீங்க போயிட்டு வாங்க, ஜெயிக்க போறது நம்முடைய உதயசூரியன் தான். எடப்பாடியிலே ஜெயிக்கிற மாதிரி இருக்குமா? எடப்பாடியிலேயே உதயசூரியன் சம்பத்குமார் ஜெயிக்கிற மாதிரி தான், நூறு சதவீதம் ஜெயிக்கிற மாதிரி இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவரோட சொந்த தொகுதியிலே தோக்குற நிலைமையில தான் இருக்காரு. தோக்குறது மட்டும் இல்லம்மா, தோத்து உள்ள போயிடுவாரு. பாளையங்கோட்டையா புழலான்னு தலைவர் முடிவு பண்ணுவாரு. உங்களுக்கு தெரியும் பாளையங்கோட்டையா? பாளையங்கோட்டை தலைவர் தலைவர் இருந்த இடம். ஆமா ஆமா கரெக்ட். தலைவர் முடிவு பண்ணுவாரு. இத்தனை அமைச்சர்கள் உள்ள போறதுக்கு தனியா ஜெயிலே கட்டணும். எல்லாரும் உள்ள போறானுங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல. ஊழல் மணில இருந்து ஆரம்பிச்சு எடப்பாடி பழனிசாமியில இருந்து எல்லாரும் உள்ளதான் போறானுங்க. வரிசையா கையை பிடிச்சிக்கிட்டு ஒன்னா உள்ள போறானுங்க. எப்படி வெளில வந்து ஆட்டம் போட்டானுங்களோ அதே மாதிரி உள்ள போறாங்க. அவ்வளவு ஊழல். அது மட்டும் இல்லம்மா, ஆஹ் இப்ப நீ கேட்டல்ல, காட்டவா? மூணு வருஷத்துக்கு முன்னாடி மோடி madurai க்கு வந்தாருமா. madurai க்கு வந்து எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரியை கொண்டு வரேன், madurai க்கு தமிழ்நாட்டுக்கு எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரியை நான் கொண்டு வரேன்னு அடிக்கல் நாட்டிட்டு போனாரு. ஞாபகம் இருக்கா? சரியா? மூணு வருஷம் ஆச்சு. அதிமுகவோட சாதனை பட்டியல்ல இருக்கு. நாங்க தான் madurai க்கு எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்தோம், மோடி தான் எங்களுக்கு எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரியை கட்டி கொடுத்தாருன்னு அதிமுக காரன் சொல்றான். நான் பத்து நாள் முன்னாடி பிரச்சாரத்துக்கு போயிருந்தேன் madurai க்கு. சரி, எனக்கு ரொம்ப ஆசையா இருந்துச்சு போய் போய் அந்த மருத்துவக் கல்லூரி பார்ப்போமே எப்படி இருக்குன்னு. நான் பார்த்துட்டேன், நீங்க பாக்குறீங்களா? இதுதான்ப்பா திரு மோடி அவர்களும் அதிமுகவும் madurai க்கு கட்டி கொடுத்த எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி. மோடி வந்து நட்டு வச்சுட்டு போயிட்டாரு, நான் புடுங்கிட்டு வந்துட்டேன். இதுக்கு அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து செலவு கணக்கு எழுதியிருக்காங்க. திருட்டு பசங்க. எவ்வளவு தெரியுமா செலவு இதுக்கு? செலவு கணக்கு காட்டியிருக்கானுங்கம்மா, எழுபத்தஞ்சு கோடி. இந்த மருத்துவமனைக்கான செலவு எழுபத்தஞ்சு கோடி. ஒரு இல்ல செங்கல் இல்ல, இது மருத்துவமனை. இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்கம்மா, நாலு நாளா ஒரு வாரமா தேடிட்டு இருக்கானுங்க. madurai யில எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி காணும்னு தேடிட்டு இருக்காங்க. என்கிட்ட சொன்னாங்க, நான் சொன்னேன் என்கிட்ட தான் இருக்கு. ஆறாம் தேதி வாக்குப்பதிவு முடிஞ்ச உடனே ஏழாம் தேதி மருத்துவமனையை கொண்டு வந்து உங்க கையில ஒப்படைச்சிடுறேன்ட்டேன். இந்த ஆட்சியில அதிகமா பாதிக்கப்பட்டதே இந்த pollachi தான். யாரு உங்க வேட்ப எதிர்த்து எதிர்த்து நிக்கிற வேட்பாளர் யாரு? உம் அவரோட லட்சணம் உங்களுக்கே தெரியும். நீ கண்ட கெட்ட வார்த்தையில திட்டிட்டு போயிடுவ. எல்லா வழக்கும் என் மேலதான். நூற்றுக்கு இருநூத்தி ஐம்பதுக்கும் மேலான குழந்தைங்களை கடத்திட்டு போய் பாலியல் வன்முறை பண்ணி வீடியோ டேப் பதிவு பண்ணி காசு புடுங்கினாங்கம்மா. ஒரு ஒரு குழந்தையும் அழுவுற வீடியோ வெளில வந்துச்சு. அண்ணா என்னை விட்டுருங்கண்ணே, அண்ணா என்னை அடிக்காதீங்கண்ணே, அண்ணா நான் உங்களை நம்பிதானே நான் வந்தேன்னு குழந்தைங்க, பெண் குழந்தைங்க அழுவுற வீடியோ வந்துச்சு. மறந்துடாதீங்க, இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட ஞாபகப்படுத்துங்க. மக்கள்லாம் மறந்துட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. மறக்க மாட்டீங்கல்லம்மா? சிபிஐ விசாரணை நம்ம தான் கேட்டோம், போராட்டம் பண்ணோம். போராட்டம் பண்ணி சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டோம். முதல் கைது யாரு? இதே pollachi சேர்ந்த நகர அதிமுக சேர்ந்த நகர மாணவரணி செயலாளர், பேர் என்ன? இப்ப இந்த அருளானந்தா வெளில வந்து திரு pollachi ஜெயராமனோட சேர்ந்து பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருக்கானா. எவ்வளவு திமிரு, எவ்வளவு தைரியம் பாருங்க. தலைவர் உள்ள உள்ள தலைவர் முதலமைச்சர் ஆனோன்னு அவனை உள்ள தூக்கி போட்டு மொத மொத நொங்கெடுக்க போறது அவனைதான்.
திருட்டு பசங்கம்மா, அயோக்கிய பசங்க. அவன் எல்லா அமைச்சரோட கட்டி பிடிச்சி போட்டோ எடுத்து வச்சிருக்காமா அருளானந்தம். இங்க இருக்கிற அமைச்சர் மட்டும் இல்ல, டெல்லி வரைக்கும் போய் அங்க இருக்கிற அமைச்சர்களோட கட்டி பிடிச்சி போட்டோ எடுத்திருக்கிறான். நான் அந்த செங்கலை காட்டினேன்ல, அவங்க தாங்கிக்க முடியல. இந்த செங்கலை காட்டினோடனே ஒரு ஒரு சங்கி பயலும் துடி துடிச்சு சாவறானுங்க. மோடி வந்து என்னை பத்தி பேசிட்டு போனாருமா, நான் குறுக்கு வழியில வந்துட்டேனா, உதயநிதி குறுக்கு வழியில வந்துட்டாரு. நான் குறுக்கு வழியில வந்தேன். ஆஹ் குறுக்கு வழியில வந்தது யாரு? எடப்பாடி பழனிசாமி. ஆஹ் போட்டோ காட்டுங்க. இதுக்கு பேர் குறுக்கு வழி கிடையாது. இவ நான் குறுக்கு வழியா பேரு? டேபிள் சேர்க்குள்ள பூந்து போய் கீழே படுத்திருக்காருல்லம்மா, அவர் தான் தமிழ்நாட்டோட முதலமைச்சர். வெற்றி நடை போடுதா என்ன சொல்றாருமா, நான் குறுக்கு வழியில வந்தேன்னு. இவர் எந்த வழியில வந்தாரு? முட்டி போட்டு மண்டி போட்டு ஊர்ந்து போய் பாம்பு பள்ளி மாதிரி சசிகலாமாவோட காலை புடிச்சு முதலமைச்சரானவர் தான் இவரு. இவரை பக்கத்துல வச்சுக்கிட்டு மோடி என்ன சொல்றாரு, நான் குறுக்கு வழியில வந்தனா? நான் சொன்ன சவால் விட்டேன், திரு மோடி அவர்களே, இந்தியாவோட பிரதமர் நீங்க தானே, உங்களுக்கு தைரியம் இருந்தா, தெம்பு இருந்தா, திராணி இருந்தா, வக்கு இருந்தா, வகை இருந்தா எங்க மக்களை வந்து சந்திங்க. எங்க மக்களை கூட சந்திக்க வேணாம், ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பத்து பத்திரிகையாளர் வந்து சந்திங்கன்னு சொன்னேன். அதுக்கு பதில் சொல்ல வக்கில்ல. பத்து நாளா எய்ம்ஸ் மருத்துவமனை நீங்க தானே வந்து நட்டு வச்சுட்டு போனீங்க, நான் தான் புடிங்கிட்டு வந்துட்டேன்ல, வந்து சொல்லணும்ல, மருத்துவமனை எங்க இருக்குன்னு சொல்லணும்ல, அதை சொல்லலாமா? நேத்து அமித்ஷா அவர் வந்தாரு, அவர் வந்து சொல்லிட்டு போயிட்டாரு, தமிழ்நாட்டு வளர்ச்சி முக்கியமா உதயநிதி வளர்ச்சி முக்கியமான்னு கேட்டு போயிட்டாரு. நான் சொல்றேன், என் வளர்ச்சி முக்கியமே கிடையாது. நான் என்னை எப்படி வளர்த்துக்கணும்னு எனக்கு தெரியும். நான் கலைஞர் பேரன், யாரு நீங்க எல்லாம் கத்துக் கொடுக்க தேவையில்ல. பயந்து கூழ கும்பிடு போட்டு உங்க கால் வெல்றதுக்கு நான் எடப்பாடி பழனிசாமியோ ஓ பன்னீர்செல்வமோ கிடையாது. நான் உதயநிதி ஸ்டாலின், நான் கலைஞர் பேரன். உங்க உருட்டல் மிரட்டுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். இப்ப என் தங்கச்சி வீட்டுக்கு வா, காலையில ரெய்டு போயிருக்கானுங்க தெரியுமா? நான் சொல்றேன், சவால் விடுறேன், தைரியம் இருந்தா என் வீட்டுக்கு வாங்க. என் அட்ரஸ் சொல்றேன், இருபத்தஞ்சு பார் ஒன்பது சித்தரஞ்சன் சாலை, செனட்டாஃப் ரோடு, தேனாம்பேட்டை. தைரியம் இருந்தா என் வீட்டுக்கு வாங்க. திரு அமித்ஷா அவர் சொல்றாருமா, நான் வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டேனா. அமித்ஷாவோட பையன் பேரு ஜெய்ஷாமா, வெறும் முப்பத்தி ரெண்டு வயசு தான் ஆகுது. சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? நூத்தி இருபது கோடி. முப்பத்தி ரெண்டு வயசுல நூத்தி இருபது கோடி. அதுவும் அவர் உள்துறை அமைச்சராகி இந்த மூணு வருஷத்துல மட்டும் பதினஞ்சாயிரம் மடங்கு அவரோட சொத்து மதிப்பு ஏறி இருக்கு. பிசிசிஐ இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாடு வாரியம், உங்களுக்கு தெரியும். அதுக்கு அவர் தான் இப்ப தலைவர். கங்குலி தெரியுமாமா? சௌரவ் கங்குலின்னு ஒருத்தர் இருந்தாருல்ல, அவர் எல்லாருமே சொல்லுவாங்க அவர் தான் பயங்கர தைரியசாலியான கிரிக்கெட் வீரர்னு. அவரை அவரை கட்டாயப்படுத்தி பாஜக வந்து சேரணும்னு வற்புறுத்தி மனுஷன் பாவம் நெஞ்சு வலி வந்து போய் ஆஸ்பத்திரியில சேர்ந்துட்டாரு. கங்குலிக்கே நெஞ்சு வலி வளர்த்த கட்சி தான் பாஜக.